வணக்கம் நண்பர்களே. இழந்த ஆண்மையை வந்து மீட்டு தரக்கூடிய மூலிகைகள் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலை மரங்க. வேலை மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகைகள் உண்டுங்க. ஒன்று கருவேலம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலம். இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேலை மரம். வேலை மரத்தில் ரெண்டு டைப் இருக்குது. இதுதான் வந்து பரவலாக எல்லா இடமும் காணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காணக்கூடியது இந்த வெள்ளை வேலை மரம் தான். இதனுடைய பிசின் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவை போக்கக்கூடிய வல்லமை படுத்துதுங்க. இது வெள்ளை வேலைனா இல்லை கருப்பு வேலைனா கருவேலை மரமா அப்படின்றத அடையாளப்படுத்துறது எப்படி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதனுடைய முள்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெளியேர்னு இருந்ததுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலம். இதனுடைய தலைகள், இதனுடைய அடிப்பகுதி, இதனுடைய முள் எல்லாமே கண்ணங்கரேல்னு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருவேல மரத்தில் சேர்த்திக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வெள்ளை வேலை மரம். வெள்ளை வேலை மரமாக இருந்தாலும் சரி, கருப்பு வேலை மரமாக இருந்தாலும் சரி, இதனுடைய பிசின் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவை வந்து போக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. அதாவது இதனுடைய பிசின் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு போக்கும். சரிங்களா? இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. அதில் வந்து தப்பான விதத்துலையும் இதை பயன்படுத்தலாம். அதனால் வந்து நான் இதை பற்றி பேச மாட்டேன். இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண்மை குறைவு. சிறு வயது முதலே எங்கள் சுய இன்பம் அடிக்கடிக்கு ஈடுபட்டுட்டேன். எனக்கு வந்து விருப்பத்தன்மை இப்போ கொஞ்சம் கூட இல்லை. விருப்பத்தன்மை வந்தாலும் விந்து வந்து சீக்கிரம் அவுட் ஆகிடுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து குணமாயிடும். இதனுடைய பிசின் எடுக்கணுங்க. இந்த வெள்ளை வேலை மரமாக இருந்தாலும் சரி, கருப்பு வேலை மரமாக இருந்தாலும் சரி, கருவேல மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காடு நிறைந்த பகுதியில் ஈஸியாக கிடைச்சிரும். இது எங்கே பெரும்பாலும் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்குள்ளே தான் வந்து கிடைக்குங்க. இந்த மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை கொஞ்சம் லைட்டாக கல் எடுத்து காயப்படுத்தோம்னா போதும், பிசின் வந்து தானாக வந்து உருவாயிடும். இதில் இன்றைக்கி காயப்படுத்திட்டு போனோம்னா ஒரு 2 நாள் பொறுத்து வந்து இந்த பிசின் எடுத்துக்கலாம். இந்த மரத்துல இருந்து இதனுடைய பிசின் எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரத்தினுடைய பிசின் எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதாம் மரத்தினுடைய பிசின் எடுத்துக்கோங்க. அடுத்து சிலாஜித் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மிக்சிங்காக ஆக்கிக்கோங்க. மிக்சிங் ஆகி இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது கூட நேச்சுரலாக இது மட்டும் சேர்த்து நம்மளால் மருந்தாக பயன்படுத்திட முடியாது. இது கூட இன்னும் சில மூலிகைகள் சேர்க்கணும். அந்த மூலிகைகள் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளே சொல்கிறேன். இன்னும் 2 பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம வந்து இதெல்லாம் சரிப்படுத்த முடியும். அது என்ன மூலிகைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தர்பூசணி நாட்டு ரகமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த தர்பூசணியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தர்பூசணியை கட் பண்ணிவிட்டு விதைகள் மட்டும் நீக்கிட்டு தோலோடு போட்டு ஜூஸ் ஆக்கிக்கோங்க. அடுத்தது எலுமிச்சம்பழமும் வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி விதைகள் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே போட்டு ஜூஸ் ஆக்கிக்கோங்க. தோலோட போட்டு ஜூஸ் ஆக்கிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை இஞ்சி தோல் மட்டும் நீக்கிடுங்க. தோல் நீக்கிட்டு ஒரு இஞ்சி போதுங்க. ஒரு உங்களுடைய விரல் சைஸுக்கு எடுத்துக்கோங்க போதும். அது ஒரு இஞ்சி தோல் நீக்கிட்டு நல்லா சீவி போட்டு ஜூஸ் ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு பனை வெல்லம் இல்லைன்னா பனை கற்கண்டு இதை போட்டு ஜூஸில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம பிசின் ஆக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஒரு ஸ்பூன் போட்டு தினந்தோறும் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு குடிச்சிட்டிங்கன்னா போதுங்க. இது தாங்க நேச்சுரல் வயாகரா. சரிங்களா? அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான ஒரு மூலிகையில் இதுவும் ஒன்று. இது பார்த்துட்டு இருக்கீங்களே, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலை மரம். சிலர்லாம் சொல்கிறாங்க வீடியோவில் வந்து கருவேல மரத்தினுடைய பிசின்னு அது இது அப்படின்னு. கருமேல மரத்தினுடைய பிசின் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. இங்கே நாங்கள் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு ஏரி. இதில் நாங்கள் ரெகுலராக மூலிகைகள் எடுக்கக்கூடிய இடம் தான். இங்கே எட்டின தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை மேலே மரம் மட்டும்தான் இருக்கும். கருவேல மரம் வந்து அடர்ந்த வனப்பகுதியில், அதுவும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா, அது உள்ளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் நுழைஞ்சிட முடியாது. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளில் மட்டும்தான் கிடைக்கும். கருவேல பிசின் கிடைக்குது அப்படின்ட்டு ஈஸியாக நம்பி வாங்கிட வேண்டாம். இதெல்லாம் வந்து நேச்சுரலாக வந்து கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலை மரத்தினுடைய பிசின் மட்டும்தான் கிடைக்கும். கருவேல மரம் பிசின் கிடைக்கும். 100 ஏரியை நம்ம வந்து தேடணும்னா ஏதாவது ஒரு ஏரியில் கிடைக்கும். நாங்கள் அடுத்த வீடியோவில் கருவேல மரத்தை காட்டுறோம், அதை பார்த்துக்கோங்க. இப்படி தான். ஆனால் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. இதில் பரம்பரை பரம்பரையாக இதுலேயே இருந்தால் மட்டும்தான் வெள்ளை வேலை மரம் எது கருவேல மரம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதேமாரி வந்து அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம் அதை புரிஞ்சுக்கோங்க. நம்பி வேறு எங்கேயாவது கிடைக்குது அப்படின்ட்டு போய் ஏமாந்துடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நிறைய விளம்பரங்கள் நானே பார்க்குறேன், கருவேல மரத்தினுடைய பிசின் அந்த பிசின் இந்த பிசின் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் அத்தனை பேருக்கு கொடுக்குற அளவுக்குலாம் கிடைக்காது. வாய்ப்புகள் மிக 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 கடினம். சரிங்களா? இது காட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஈஸியாக கிடைக்குமே தவிர மற்றபடி யாருக்கும் இது கிடைக்காது. அதுலேயும் ஏரிகளில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலை மரத்தை தான் கருவேல மரம்னு சொல்லுவாங்க. இதில் இதை விட பவர் டபுள் மடங்கு கருவேல மரத்தினுடைய பிசினுக்கு அதிகம். இதில் அதை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய பவர் கம்மி தான். இதுதான் வந்து எல்லாரும் வந்து கருவேல மரத்துடைய பிசின் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இதுதான் அது கருவேல மரம். சரிங்களா? பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதுதான் லைவில் காமிக்கணுன்றதுனால தான் காட்டிகிட்ருக்கேன். இதேமாரி நாங்கள் நிறைய வீடியோ வந்து லைவில் காட்ட போகிறோம். உங்களுக்கு மூலிகைகளை பற்றி லைவ்லேயே காட்ட போகிறோம். நம்ம காட்டுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது, எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது கிடைக்கக்கூடிய இடங்கள் உட்பட எல்லாமே சொல்லிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எது எங்கே எந்த மூலிகைகள் கிடைக்கும் அப்படின்றது ஈஸியாக நீங்களே தேடி பிடிக்க முடியும். இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இதெல்லாம் நீங்களே ஈஸியாக பண்ணிக்கலாம். நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் 100% இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களால் செய்ய முடியலன்னா கவலையே வேணாம்.
நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்ககிட்ட மருந்துகள் ரெடியாக இருக்குது, மூலிகை மாத்திரைகள். நீங்கள் 2 பேரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் எடுத்தால் போதும். 1 மணி நேரம் விரப்பத்தன்மை இருக்கும். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. நம்பர் சொல்கிறேன், வேணும்னா தேவைப்பட்டால் நோட் பண்ணி வாங்கிக்கோங்க. 9003396471. மறுபடியும் சொல்கிறேன், 9003396471. இன்னொரு நம்பர் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன், 9843768513. இந்த 2 நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மருந்துகள் உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து மருந்துகளும் நம்ம கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதுதான் இப்படி தான் எடுக்கணும். இதை அந்த மரத்தை காயப்படுத்தினா மட்டும்தான் பிசின் கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையெல்லாம் கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.